ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது குடும்பம். குடும்பம் அப்படின்னா என்ன? குடும்பம்னா ஒருத்தர் மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அதுதான் குடும்பம். இப்போ ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்கள நம்ம எப்படிலாம் கூப்பிடலாம், இதெல்லாம் நம்ம பார்க்கலாமா? ஓகே குட்டீஸ், கவனிங்க. முதல்ல அம்மா. எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க. அம்மா என்ன பண்ணுவாங்க குடும்பத்தில்? வீட்டில் எல்லாருக்கும் சமைச்சு கொடுப்பாங்க, வீட்டு வேலைகளெல்லாம் பார்த்துக்குவாங்க, வீட்டில் உள்ள எல்லாரையும் நல்லா கவனிச்சுப்பாங்க. ரெண்டாவது அப்பா. அப்பா என்ன பண்ணுவார்? வேலைக்கு போவார், ஆஃபீஸ்க்கு போவார். அது மூலமாக அவர் கொண்டு வர வருமானம் மூலமாக குடும்பத்தை நடத்த முடியும். வேற யார் இருக்காங்க? அண்ணன், தங்கை இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்க கூடலாம் நம்ம என்ன பண்ணுவோம்? விளையாடுவோம் இல்லையா? இது தவிர தாத்தா பாட்டி இருக்காங்க. தாத்தா பாட்டி ரெண்டு விதமாக நமக்கு இருக்காங்க. ஒன்று, அப்பாவுடைய அம்மாவையும் நம்ம பாட்டின்னு தான் சொல்லுவோம், அப்பாவுடைய அப்பாவையும் நம்ம தாத்தான்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி அம்மாவுடைய அம்மாவையும் நம்ம பாட்டின்னு சொல்லுவோம், அம்மாவுடைய அப்பாவையும் நம்ம தாத்தான்னு தான் சொல்லுவோம். ஸோ மொத்தத்தில் எல்லாருக்கும் ரெண்டு தாத்தா ரெண்டு பாட்டி இருப்பாங்க. தாத்தா பாட்டி நமக்கு என்ன பண்ணுவாங்க? டெய்லி நம்மளோட நல்லா பேசுவாங்க, நமக்கு கதை சொல்லி கொடுப்பாங்க. ஈவினிங் நானா நம்மளை விளையாடுறதுக்காக பார்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க இல்லையா? ஓகே, இது தவிர குடும்பத்தில் யாரெல்லாம் இருப்பாங்க தெரியுமா? அம்மாவுடைய நம்மளுடைய அம்மாவுடைய அக்கா தங்கை, இவங்கள பற்றி நம்ம பார்க்கலாமா? நம்ம அம்மாவுடைய அக்காவை நம்ம எப்படி கூப்பிடுவோம் அப்படின்னா பெரியம்மா அப்படின்னு கூப்பிடுவோம். அதே நம்ம அம்மாவுடைய தங்கையை எப்படி கூப்பிடுவோம்னா சித்தி அப்படின்னு கூப்பிடுவோம். அதே நம்ம அம்மாவுடைய அண்ணன் இல்லை தம்பி யாராவது இருந்தால் அவங்கள நாம் மாமா அப்படின்னு கூப்பிடுவோம். இதே மாதிரி அப்பாவுடைய அண்ணன் இல்லை தம்பியை எப்படி கூப்பிடலான்னு பார்க்கலாமா? அப்பாவுடைய அண்ணனை நாம் பெரியப்பா அப்படின்னு கூப்பிடுவோம். அதுவே அப்பாவுடைய தம்பியா இருந்தால் நாம் அவங்கள சித்தப்பா அப்படின்னு கூப்பிடுவோம். இதுவே அப்பாவுக்கு அக்கா இல்லை தங்கை யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நாம் அத்தை அப்படின்னு கூப்பிடுவோம்.
ஓகே குட்டீஸ், ஸோ குடும்பத்தில் மொத்தமாக இந் இவ்வளோ நபர்கள் தான் இருப்பாங்க. நான் உங்களுக்கு ஒரு குடும்பத்தில் எத்தனை நபர்கள் இருப்பாங்க, அவங்கள நம்ம எப்படியெல்லாம் கூப்பிடணும் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி கொடுத்துட்டேன். ஓகே குட்டீஸ், இப்போது இதில் நாம் ஒரு சின்ன டெஸ்ட் பார்க்கலாமா? நான் அதே மாதிரி குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவேன். யார் அதுன்னு கரெக்டாக சொல்லிடணும். ஓகேவா? ஓகே, கேள்விக்கு போகலாமா? முதலாவதா இவங்க நமக்கு கதையெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, நம்மளை நல்லா செல்லமாக பார்த்துக்குவாங்க, ஈவினிங் ஆனால் பார்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. யார் அது சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், தாத்தா பாட்டி. Very good. Okay, அடுத்ததா இவங்க வெளியில போய் வேலை பார்த்து அந்த வருமானத்தை கொண்டு வந்து தான் குடும்பம் நடத்த முடியும். இவங்க யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யார் அது? எஸ், அப்பா. ஓகே, அடுத்ததா இவங்களோடு தான் நீங்க தினமும் விளையாடுவீங்க, குறும்புத்தனம் பண்ணுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. யார் இவங்க சொல்லுங்க பார்க்கலாம். யார் குட்டீஸ்? எஸ், அண்ணன் தங்கை இல்லை அக்கா தம்பி. ஓகே குட்டீஸ், வெரி குட். அடுத்த ஒரு கேள்வி பார்க்கலாமா? ஓகே, அப்பாவுடைய அண்ணனை நம்ம எப்படி கூப்பிடணும்? அவங்க யாரு நமக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், பெரியப்பா. Very good. Okay, அடுத்த ஒரு கேள்வி. அம்மாவுடைய அண்ணனை நம்ம என்னன்னு கூப்பிடுவோம் சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், மாமா அப்படின்னு கூப்பிடுவோம். ஓகே குட்டீஸ், அடுத்து இதே மாதிரி ஒரு கேள்வி. இவங்க நம்மளுடைய வீட்டில் எல்லாரையும் நல்லா பார்த்துக்குவாங்க, குடும்பத்தை இவங்க தான் நடத்துவாங்க. குட்டீஸ் எல்லாருக்குமே சமையல் பண்ணி இவங்க தான் சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. யார் அவங்க சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், அம்மா. அவங்கள நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? மம்மி அப்படின்னு கூப்பிடுவீங்க இல்லையா? ஓகே, அடுத்த ஒரு கேள்வி. அப்பாவுடைய தங்கைய நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க சொல்லுவீங்க பார்க்கலாம். எஸ், எப்படி கூப்பிடுவோம்? அத்தை அப்படின்னு கூப்பிடுவோம்.
ஓகே, லாஸ்ட்டாக ஒரு கேள்வி குட்டீஸ், பதில் சொல்லுங்க. நமக்கு தாத்தா பாட்டிஸ் ஒருத்தர் இருப்பாங்களா, ரெண்டு பேர் இருப்பாங்களா? அப்பாவுடைய அப்பா அம்மா மட்டும்தான் தாத்தா பாட்டியா, அம்மாவுடைய அப்பா அம்மா மட்டும்தான் தாத்தா பாட்டியா? சொல்லுங்க பார்க்கலாம். Yes, very good. நமக்கு ரெண்டு தாத்தா பாட்டிமா இருக்காங்க. யாரெல்லாம்? அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா. ஓகே குட்டீஸ், வெரி குட். குடும்பத்தில் நான் உங்களுக்கு தெளிவாக கேள்வி கேட்டேன், எல்லாரும் கரெக்டாக அழகாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஸோ நம்ம குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, யார் யாரெல்லாம் நம்ம எப்படி கூப்பிடுவோம், எப்படி பேசுவோம், எல்லாத்தையும் தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கடவுளின் திருவடிகளை வணங்க வேண்டும். அவரின் அருளால்தான் பிறவிக் கடலை நீந்தி கடக்க முடியும். திருவடிகளை வணங்காதவர்களால் பிறவிக் கடலை கடக்க முடியாது.
Pebbles Tamil.